ஹாய் வீவர்ஸ், அண்ணா சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. அண்ணா சீரியலில் இப்போ தான் விறுவிறுப்பான கதைக்கிழமை போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து கோர்ட் சீனே வந்து இந்த ஒரு வாரமாக அந்த கோர்ட் சீன் தான் போயிட்டுருக்கு. அந்த கோர்ட் சீன் அடுத்தடுத்து வந்து என்னென்ன நடக்கும்னு சொல்லி பரபரப்பான கதைக்களமும் போயிட்டுருக்கு. வாருங்க பார்க்கலாமா. இப்போ வந்து சண்முகம் வந்து வந்து சூப்பராக வாதாட வந்து தயாராகிட்டார். அப்படி வாதாட தயாரானாலுமே நம்ம சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் இதெல்லாம் எப்படியும் கெடுக்கணும், வைஜெயந்தி மேடத்துக்கு வந்து ஆதரவாக நம்ம வந்து ஏதாவது வந்து ஆதாரத்தை கலெக்ட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி ரொம்பவே தீவிரமாக முயற்சி பண்ணிட்டு இருக்காரு நம்ம சவுந்தரபாண்டி. அது மட்டும் இல்லாமல் வந்து எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்து பரணி சொல்கிறாங்க, இதுதான் வந்து வக்கீல் எழுதி கொடுத்தது. வக்கீல் வந்து எப்படி எப்படிலாம் யார் யார்கிட்ட என்னென்ன கேள்வி கேட்கணும், எந்த மாதிரி கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பேப்பரில் எல்லாமே எழுதி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி பேசினா நம்ம வந்து இந்த கேஸில் ஜெயிச்சு வந்து அறிவுலகனை வெளியில் கொண்டு வந்துடலாம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சவுந்தரபாண்டியும் இந்த பாண்டியம்மாவும் நின்று ஒட்டு கேட்டுருக்காங்க. கண்டிப்பாக இந்த பேப்பர் எடுத்து வைஜெயந்திகிட்ட கொடுத்தே ஆகணும், அப்படி மட்டும் நம்ம கொடுத்துட்டோம்னா நம்ம தான் வந்து வைஜெயந்திக்கு வந்து நல்லவங்களா தெரிவோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பரணி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முத்துப்பாண்டி நீ ஒரு தடவை இந்த கேஸில் என்னன்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நானா அடி வக்கீல நீ பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை ஒரு டைம் எதுக்கும் நீ பார்த்துக்கன்னு சொல்கிறாங்க. இல்லை வேண்டான்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பேப்பரை வந்து அங்கனே வச்சிடறாங்க பரணி. எல்லா பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சண்முகம் வந்து ராத்திரியும் பகலும் தூங்காமல் இந்த கேஸில் வந்து நான் ஜெயிச்சே ஆகணுமா, எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அறிவுலகனை வந்து வெளியில் கொண்டு வரதுக்கான வாய்ப்பை வந்து என் அப்பை முருகன் கொடுத்துருக்கான், அந்த வாய்ப்பை வந்து நான் தவற விடவே மாட்டேன், கண்டிப்பாக அந்த வாய்ப்பை வந்து நான் பயன்படுத்திப்பேம்மா, அதுக்காக நீ எனக்கு உதவி பண்ணுமா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா போடுற முன்னாடி நின்று வந்து கேட்பாங்க. இதை பார்த்து வந்து ரொம்பவே வந்து குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. வைஜெயந்தி ஒரு பக்கம் அந்த வக்கீலை கூப்பிட்டு வந்து என்ன வக்கீல், என்ன வக்கீல் சார், என்ன நிலமையில இருக்குது கேஸு, அவன் எப்படி வாதாடுறான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து எப்படி வாதாடுறானா, அவன் சூப்பராக வாதாடுறாமா, இந்த மாதிரி ஒருத்தவனை நான் பார்த்ததே கிடையாது, வக்கீலுக்கு படித்தவங்க கூட இப்படி வாதாடுற கிடையாது, ஏன்னா வந்து அவன் மனசுக்குள்ள இருக்க அந்த ஒரு ஆழமான பதிவு வந்து அவன் மனசுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி சண்முகத்தை பற்றி பெருசு பெருசாக ரொம்பவே வந்து புகழ்ந்து பேசிகிட்டு இருப்பாரு நம்ம பிபி. பிபி பேசுகிறத பார்த்து ரொம்பவே வந்து கோவப்படுவாங்க வைஜெயந்தி. என்ன சார் நீங்களே இப்படி சொல்கிறீங்க, அதுக்கு தான் உங்களுக்கு இப்படி லட்ச லட்சமாக கொடுத்து உங்களை வாதாட சொன்னா நான் அவனவே வாதாட சொல்லிடுவேனான்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பிபி சொல்லுவார், மேடம் அவர்கிட்ட வந்து உண்மை இருக்குது மேடம், உண்மை இருக்கும்போது வந்து உண்மையை எதிர்த்து வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியாது மேடம் சொல்லுங்க. இதை கேட்டு நம்ம வந்து வைஜெயந்தி வந்து ரொம்பவே கோவப்படுவாங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் வக்கீலுக்கு இருக்கீங்கன்னு சொல்லி ரொம்பவே வந்து வக்கீலை திட்டிக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப திட்டி வந்து வக்கீல் வந்து என்ன சொல்லுவாங்க, மேடம் எப்படியும் வந்து என்ன ஜெயிக்கிறதுக்கு யாருமே கிடையாது, நான் தான் இந்த கேஸில் ஜெயிப்பேன், உங்களுக்கு ஜெயிக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆமான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் இந்த கேஸ் வந்து போயிட்டுருக்கும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மறுநாள் வந்து கோர்ட்டில் வந்து ஆஜராகும் போது வந்து சண்முகம் சொல்லுவார், மேடம் நான் ஒருத்தவங்களை வந்து கூப்பிட்டு வந்து இங்கே வந்து சொல்ல வைக்கணும் மேடம் சொல்கிறாங்க. யாருன்னு சொல்லும் போது இல்லை வைஜெயந்தி மேடம் சொல்லுவாங்க. அது பக்கத்தில் அப்படியே யோசிப்பாங்க. வைஜெயந்தி பக்கத்தில் இருக்க அந்த கௌதம் தான் மேடம் சொல்லும்போது கௌதம் அப்படின்னு சொல்லி வைஜெயந்தி ரொம்பவே பயப்படுவாங்க. ஏன்னா கௌதம் வந்து கோர்ட்டில் வந்து எல்லாமே அதாவது திணறி வந்து பாதி அளவுக்கு உண்மையை சொல்லிடுவார். அதாவது அந்த பொண்ணோட ரேப் கேஸ் முதற்கொண்டு எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. மாலதி அண்ணன் வந்து எதுக்கு வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்காங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சண்முகம் கேட்க கேட்க அப்படியே உளறியே சொல்லுவாங்க. அப்போ வந்து சர்ஜுக்கே வந்து பாதி அளவு வந்து உண்மை தெரிஞ்சிடும். இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி அடுத்த வீடியோவாக பார்க்கலாம்.